இன்னைக்கு நம்ம சனாதனி சமையலில் கல்யாண வீட்டு பந்தியில் எல்லாருக்குமே பிடிச்ச கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு மசாலா அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அப்படியே இருக்கும். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சு வந்ததும் அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து இதையும் பொரிய விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாயை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒன்று போதும், இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கி விட்டுருங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவுக்கு இஞ்சி பூண்டை பேஸ்ட் மாதிரி சேர்க்காம இந்த மாதிரி தட்டி சேருங்க. ஒரு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளின்ற அளவுக்கு ஒரு தக்காளியை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். இந்த மாதிரி மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். எல்லா மசாலாவையும் தண்ணி எதுவுமே சேர்க்காம கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுட்டு வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காம இந்த மசாலாவோடவே உருளைக்கிழங்க நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. தண்ணி மட்டும் இந்த மசாலாவில் நம்ம சேர்க்கக்கூடாது, உருளைக்கிழங்கோட அந்த டேஸ்ட்டே நமக்கு மாறிடும். கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி நல்லா தாராளமாக தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உருளைக்கிழங்கை வந்து நம்ம வேக வச்சு போடுறதுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. 2 பெரட்டு பெரட்டி எடுத்தால் போதும். அவ்வளோதான், கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட பரிமாறிடுங்க. இந்த மசாலா சாம்பார் சாதத்தை தவிர தயிர் சாதம், மோர் குழம்பு, பூரி, சப்பாத்தி கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.